ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. அருணாச்சலம் போலொரு தெய்வமும் ஏது, அறிந்திடு துயரமில்லை, நீயும் அடைந்திடு அருணமலை.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தீயில் ஆடும் மலை தீபம் தோன்றும் மலை சிவனின் அருணமலையேதான். சிவபாதம் ஆடும் மலை வேதம் ஓதும் மலை செக்க சிவந்த மலையேதான். என் கோணமாய் ஏகாந்தமாய் பிரம்மாண்டமாய் பேராற்றலாய் காட்சி காட்டும் மலையே, எங்கும் தீர்த்தம் சூழும் மலையே. அதை அறிந்து புரிந்து நடந்து நடந்து கிரிவலம் செய்திடுவோம், என்னாலும் திருவருள் அடைந்திடுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஏகலிங்கமலை ஏடு கண்டமலை எங்களீசன் மலையேதான். பசும் சோலை சூழும் மலை ஜோதியான மலை சித்தர் வாழும் மலையேதான். கருந்தோற்றமாய் கம்பீரமாய் கனல் மூட்டமாய் கைலாயமாய் கோலம் காட்டும் மலையே சுயம்பு ரூபமான மலையே. அதை அடைந்து அடைந்து பணிந்து பணிந்து தரிசனம் கண்டிடுவோம். ஒன்றாக சிவ சிவ என்றிடுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தக தக தகவென அனலில் ஒளிருமலை ஹரஹர சங்கர அருளும் தெய்வமலை. தக தக தகவென அனலில் ஒளிருமலை ஹரஹர சங்கர அருளும் தெய்வமலை. தகதிமி தகவென சிவனும் ஆடுமலை திரிபுரம் எரித்தவன் உறையும் அருணமலை. தகதிமி தகவென சிவனும் ஆடுமலை திரிபுரம் எரித்தவன் உறையும் அருணமலை. சிவ சிவ சிவவென வேதம் ஓதுமலை சிவலிங்கம் உருவென கோலம் காட்டுமலை. சிவ சிவ சிவவென வேதம் ஓதுமலை சிவலிங்கம் உருவென கோலம் காட்டுமலை. ஹரஹர ஹரவென நாதம் முழங்குமலை அர்த்த நாரீஸ்வர ஆளும் அருணமலை. ஹரஹர ஹரவென நாதம் முழங்குமலை அர்த்த நாரீஸ்வர ஆளும் அருணமலை. சித்தர் வள வந்து சுற்றும் ஈசமலை சித்து பல காட்டு ஓங்கும் அருணமலை. சித்தர் வளர் வந்து சுற்றும் ஈசமலை சித்து பல காட்டு ஓங்கும் அருணமலை. முக்தி தந்தருளும் பக்தி பெருகுமலை முனிவர் தவம் செய்யும் மௌனமானமலை. முக்தி தந்தருளும் பக்தி பெருகுமலை முனிவர் தவம் செய்யும் மௌனமானமலை. ரமண மகரிஷிகள் உறையும் அருணமலை அருணகிரி பிறந்த பெருமை கொண்ட மலை. ரமண மகரிஷிகள் உறையும் அருணமலை அருணகிரி பிறந்த பெருமை கொண்ட மலை. உண்ணாமுலையோடு இறைவன் உறையும் மலை அண்ணாமலை என்று அகிலம் போற்றுமலை. உண்ணாமுலையோடு இறைவன் உறையும் மலை அண்ணாமலை என்று அகிலம் போற்றுமலை. அருணாச்சலனே அருளும் அருணமலை அனுதினம் அடியவர் கூடும் அருணமலை. அருணாச்சலனே அருளும் அருணமலை அனுதினம் அடியவர் கூடும் அருணமலை. சிவசிவனே ஹரஹரனே ஓம் ஓம்
ஓம் சிவாய நம சிவாய. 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 ஓம்.
ஹரஹர நம பார்வதி பதாஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மூவாவண்ணர் முலைவெண் பிரஜர் முறுவல் செய்து இங்கே பூவார் கொன்றை புனைந்து வந்தார் பொக்கம் பல பேசி போவார் போல மால் செய்துள்ளம் புக்க புரிநூலர் தேவார் சோலை கானூர் மேஜ தேவ தேவரே. கல்வி ஞானம் கலை பொருளாஜவன் செல்வம் மல்கும் திரு கானூரீசனை கானூரீசனை எல்லியும் பகலும் இசைவானவர் சொல்லிடீர் நுண் துயரங்கள் தீரவே. சிவா திருச்சிற்றம்பலம். இது தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா விஷ்ணம்பேட்டை கிராமத்தோடு சேர்ந்த திருக்கானூர் அருள்மிகு சௌந்தரநாயகி அம்பாள் உடனமர் கரும்பேஸ்வர சுவாமியினுடைய திருக்கோவில். இது ரொம்ப பழமையான தலம். தாக்ஷாயினியாக பிறந்த தோஷத்தை நீக்கிக்கிறதுக்காக அம்பாள் வந்து தவம் பண்ண தலம். அம்பாள் தவம் பண்ணி சுவாமியை செம்மேனி நாதரா ஜோதி பிழம்பா தரிசனம் பண்ணாங்களாம். அதனால் அம்பாளுக்கு சிவயோகநாயகி அப்படின்னும் சுவாமிக்கு செம்மேனிநாதர் அப்படின்னும் பேர். சுவாமி வந்து காட்சி கொடுக்கும்போது தரையிலேருந்து முளைச்சி வந்து ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்தாராம். அதனால் முளைநாதர் செம்மேனிநாதர் அப்படின்னு முற்கால பெயர்கள் அப்படியா இருக்குது. இப்படித்தான் நம்ம கோவில் வந்து இங்கே உருவாகி இருக்குது. அப்புறம் பரசுராமர் தன்னுடைய க்ஷத்ரீகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். அதே மாதிரி செவ்வாய் தன்னுடைய திதி சூன்ய தோஷம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து சப்தமி திதியில் வழிபாடு பண்ணியிருக்காங்க. அது கோவலன் கண்ணகி வந்து இங்கே இரவு தங்கி மறுநாள் காலையில் கிளம்பினதா மூலச்சிலம்பதிகாரத்தில் குறிப்புகள் இருக்கிறதா அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம கோவில் வந்து ரொம்ப பழமையான தலம்.
ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா. ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா. அழகிய ஸ்ரீ சைலம் தனில் வாழும் ஜெகதீஸ்வரா, பணிவுடன் வானோரும் மண்ணோரும் பரம்பொருள் என தினம் வணங்கிடும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா, மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா.
முன்பு ஒரு நாளில் கடும் சாபத்தால் சந்திரன் உடல் தேய்ந்து பிறையாகினான். ஈசன் பதம் நாடி கரம் கூப்பினான். மீண்டும் வளர்கின்ற வரம் வாங்கினான். உள்ளம் கனிந்தீசன் பிறை சூடினான். சந்திரமௌலீஸ்வரன் ஆகினான். உள்ளம் கனிந்தீசன் பிறை சூடினான். சந்திரமௌலீஸ்வரன் ஆகினான். மலைவாழிறைவா இகம்பரம் இரண்டிலும் அருள் தரும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா. மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா. ராகு சனி கேது எதுவாட்டினும் சிவனை பணிந்தாலே குறை தீருமே. நாளும் சிவன் பூஜை புரிந்தோமேனில் கிரகங்கள் எல்லாமே நலம் சேர்க்குமே. அண்டம் எங்கெங்கும் சிவனாட்சியே, காணும் இடம் எங்கும் அவன் காட்சியே. அண்டம் எங்கெங்கும் சிவனாட்சியே, காணும் இடம் எங்கும் அவன் காட்சியே. கருணை கடலே சிரம் தனில் பிறைதனை அணிந்திடும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா. மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா.
வெண்பிறையோடொரு கங்கையும் ஆடிடும் செஞ்சடை கொண்டவனே, சிந்தனை எங்கிலும் வந்து நிறைந்திடும் மாசர சங்கரனே. சந்தனமாய் திருச்சாம்பலை மேனியில் பூசி அமர்ந்தவனே, சீரிடும் நாகத்தை பொன்மணியாக தன் கழுத்தில் அணிந்தவனே. ஆனை முகந்தனை ஆறு முகந்தனை ஈன்ற சதாசிவனே, சக்தி தனக்கொரு சக்தி கொடுத்ததும் எங்கள் மகேஸ்வரனே. சந்திரமௌலீஸ்வரனே சந்திரமௌலீஸ்வரனே சந்திரமௌலீஸ்வரனே, சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா, மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா. ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா, மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா. அழகிய ஸ்ரீ சைலம் தனில் வாழும் ஜெகதீஸ்வரா, பணிவுடன் வானோரும் மண்ணோரும் பரம்பொருள் என தினம் வணங்கிடும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரா, மனக்குறை தீர்க்கும் தியானேஸ்வரா.
கரிகால சோழன் வந்து மறைந்து வாழ்ந்த காலத்தில் இங்கே இருந்து இங்கே தான் மறைஞ்சு இருந்தாருன்னு, இங்கிருந்து போகும்போது யானை மாலையிட்டு அவர் வந்து ராஜாவாக போனார் அப்படின்னு சொல்லி அவங்க சோழர்களுடைய மெய்கீர்த்தி வரலாறுகள்லையும் நம்ம கோவிலை பற்றிய குறிப்பு இருக்குங்க. இது மாதிரி ரொம்ப பழமையான தலம். இந்திய தொல்பொருள் துறை கூட ஏறத்தாழ 3000 வருஷம் 3200 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து நம்ம கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப பழமையான தலம் இது. சோழ நாட்டில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலாக இருந்திருக்கு. அதற்கு ஆதாரமாக மீன் சின்னங்கள்லாம் இருக்குது. வளைவுகள் இல்லாத நேர் மீனாக புடைப்பு சிற்பமாக போட்டிருந்திருக்காங்க. அதுவும் காலத்தால் ரொம்ப முற்கால பாண்டியர்களால் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்மளுடைய தொல்பொருள் துறையும் சொல்கிறாங்க. அதனால் ஏறத்தாழ 3200 வருஷங்களுக்கு முன்னாடி வழிபாட்டில் இருந்த ஆலயத்தை ஜெகவீர பாண்டியன்னு ஒரு பாண்டிய ராஜா தான் கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு நமக்கு செவி வழி செய்தியாக தெரியுது. அந்த பாண்டிய ராஜாவினுடைய ஆட்சி அவங்க வம்சம் அப்புறம் தொடர்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது ரொம்ப காலம் நடந்து ஒரு 200-300 வருஷங்களுக்கு மேலே ஆட்சி பண்ணதுக்கப்புறம் திரும்ப சோழர்களுடைய பலம் அதிகமாகுதுங்க. அவங்க பலம் அதிகமானோன்னா அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சோன்னா இங்கேருந்து அந்த பாண்டிய பிரதிநிதியாக இருந்த அரசர் வந்து தோற்று போயிடுறாரு. அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. அரசியார் கர்ப்பவதியாக இருக்கான்னு அவளை விட்டுடுறாங்க. அவள் இந்த ஊர் வழியாக போகும்போது அவளுக்கும் பிரசவ வலி வருது. அது உடனே யாராவது உதவி செய்யுங்கன்னு உதவி கேட்குறாங்க. பாண்டிய ராஜா, சோழ ராஜா வந்து யார் உதவி செய்தாலும் அவங்களும் நாடு கடத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுறாங்க. சரின்னு யாரும் உதவி செய்ய முன்வரலை. இவ்வளோ சீரும் சிறப்புமாக ஆட்சி பண்ணி மக்களுக்கெல்லாம் நன்மைகளும் செய்தும் கூட யாருக்கும் இந்த தியாக மனப்பான்மையானது இல்லை. அப்போ இந்த ஊர் இருந்து என்ன பண்ண போகிறது அப்படின்னு சொல்லி அந்த பாண்டிய அரசி, கர்ப்பவதியான பாண்டிய அரசி சாபம் கொடுத்துட்டாளாம். அதன் விளைவாக தான் இந்த ஊருக்குள்ளே இவ்வளோ மணல் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மண்மாறி பொழிஞ்சு முழுக்க ஊர் அழிஞ்சிடுச்சுங்க. அப்போ கோவிலும் மூடிடுச்சு. அதுக்கப்புறமா தனியாக ஒரே ஒரு கரும்பு மாத்திரம் முளைச்சி சுவாமி இருந்த இடத்த திரும்ப திரும்ப காட்டிகிட்டே இருந்துதான். என்ன இங்கே திரும்ப திரும்ப கரும்பு முளைக்குதேன்னு இங்கேருந்து அடியார்கள் எல்லாருமா சேர்ந்து தோண்டி பார்த்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே சுவாமி இருந்திருக்கார். கரும்பு வந்து அடையாளம் காட்டியதுனால பிற்காலத்தில் சுவாமி பேர் கரும்பேஸ்வரர் ஆச்சு. அம்பாள் ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சௌந்தர்ய நாயகி அப்படிங்கிற பேர் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. இப்படித்தான் நம்ம கோவில் உருவாகி வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க.
காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. மாட்சியெல்லாம் வாழ்வில் தேர்ந்திட கனிவுடல், மாட்சியெல்லாம் வாழ்வில் தேர்ந்திட கனிவுடல், மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடல், மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடல் காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே
அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, ஆனந்தமாமலையல் தே மதுரக்கனியே, ஆனந்தமாமலையல் தே மதுரக்கனியே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மரகத மயிலுருவத் தேவியே, மரகத மயிலுருவத் தேவியே, தவத்திரு காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா.
மின்னலிடை பெண்ணணங்கின் மேனி குங்குமம் தினம் எண்ணி எண்ணி துதிப்பவர்க்கு வாழ்வு மங்களம். மின்னலிடை பெண்ணணங்கின் மேனி குங்குமம் தினம் எண்ணி எண்ணி துதிப்பவர்க்கு வாழ்வு மங்களம். மின்னலிடை பெண்ணணங்கின் மேனி குங்குமம். எண்ணெய் அபிஷேகம் ஏற்றால் எதிர் இருப்பவர் தன்னை இழுக்கும் சக்தி கொண்ட தில்லை காளியாள். எண்ணெய் அபிஷேகம் ஏற்றால் எதிர் இருப்பவர் தன்னை இழுக்கும் சக்தி கொண்ட தில்லை காளியாள். கண்ணை மட்டும் காட்டி என்னை கவர்ந்து கொண்டவள். கண்ணை மட்டும் காட்டி என்னை கவர்ந்து கொண்டவள். காலகாலம் என்ற நெஞ்சில் கவிதை தந்தவள். மின்னலிடை பெண்ணணங்கின் மேனி குங்குமம்.
ரொம்ப அழகாக திருவுய்யத்தேவந்த நாயனாருடைய திருவுந்தியாரில் ரொம்ப அழகாக சொல்லும். நம் செயல் அற்று இந்த நாமற்ற பின் நாதன் தன் செயல் தானே என்றுந்திப்பற தன்னையே தந்தான் என்றுந்திப்பற அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம செயல் இல்லை, இது எல்லாம் வந்து நம்மளால் ஆகிறது இல்லைங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த நாவுக்கரசு சுவாமிகளினுடைய முதல் இரண்டு வரியினுடைய நோக்கமாக இருக்குது. அதை நம்ம உள்வாங்கிக்கணும். அதே மாதிரி சித்தர் பத்தர்கள் சேர்ந்திருக்கானூர் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப கம்மியான தேவாரத்தில் தான் சித்தர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆக சித்தர் பத்தர்கள் சேர்ந்திருக்கானூர் அப்படிங்கிறார். சேர்ந்த, சேரப்போகின்ற, சேருகின்றன்னு வினைத்தொகை சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து நம்ம சித்தர்களும் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு பெரிய தலமாக நம்ம கோவில் வந்து இருக்குது. ரொம்ப சாநித்தியமான தலம். அதனால் அவசியம் வாங்க, எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. புது யுகத்தினுடைய ஒரு புதுவிதமான முயற்சி இது. இது எல்லா விதத்துலேயும் ரொம்ப சௌக்கியமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் சூழ நம்ம வந்து உலகுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவோம். தர்மம் நடக்கட்டும். சிவாய நமஹ. ஓம் நம சிவாய. நம்ம கோவில் வர்ற வழி பார்த்தீங்கன்னா திருச்சி இல்லை தஞ்சாவூர் ரெண்டுக்குமே மத்தியமமாக இருக்குங்க நம்ம கோவில். ரெண்டு ஊர்லேருந்தும் நம்ம கோவில் 30 கிலோமீட்டரில் இருக்குது. அதனால் திருச்சியிலேருந்து வந்தீங்கன்னா கல்லணை வழியாக திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊருக்கு வந்துடணும். அங்கிருந்து பேருந்து கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட்டோ எடுத்துக்கிட்டு வரலாம். காரில் வரதா இருந்தால் நேராக நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். தஞ்சாவூர்லேருந்து வந்தோம்னாலும் நேராக திருக்காட்டுப்பள்ளிக்கே பஸ்ஸு நிறையா இருக்குங்க. அந்த வழியை பயன்படுத்தி வந்துடலாம். வந்துட்டு அப்படியே நம்ம வந்து திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஆட்டோ எடுத்துக்கிட்டு வந்துடலாங்க. திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து 5 கிலோமீட்டருங்க விஷ்ணம்பேட்டை, விஷ்ணம்பேட்டைக்கும் கொள்ளிடக்கரை, விஷ்ணம்பேட்டையுடைய கொள்ளிடக்கரையில் நம்ம திருக்கானூர் கரும்பேஸ்வரர் கோவில் இருக்குங்க.